கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் அதை வேலியடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையை உண்டு பண்ணி அது நல்ல பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டார். ஒரு காலத்தில் பாவத்தின் இருளில் இருந்த நம்மை, பாவத்தின் சேற்றில் இருந்த நம்மை அவர் தூக்கி எடுத்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். அவரே வெளிச்சமாயிருக்கிறார். அவரிடத்தில் நம்மை சேர்த்து கொண்டார். இந்த தேவன் நம்மை அழைத்ததற்கு நோக்கம் இருக்கிறது என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த வசனம் சொல்லுகிறது, அவருக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அது மகா செழிப்பான ஒரு மேட்டிலே காணப்பட்டது. அவ தேவன் அதை வேலி அடைத்தார். முதலாவதாக வேலி அடைத்தார். வேலி அடைக்கிறது என்றால் சத்துருக்களினாலே எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது என்று பாதுகாப்பாய் இருக்கும்படி வேலி அடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே இருக்கிற மேடு பள்ளங்கள் அது எல்லாவற்றையும் சரிசமமாக கற்களையெல்லாம் பொறுக்கி அதை வந்து சரியான ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு நிலமாக மாற்றினார். மட்டுமல்ல, அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு நற்குல திராட்சை செடிகளை நட்டார் என்று பார்க்கிறோம். சாதாரண திராட்சை செடியல்ல, நல்ல குலம் குலமான திராட்சை செடியை நட்டு அது நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டினார். திராட்சை செடி நாட்டினது மட்டுமல்ல, அங்கே ஒரு கோபுரத்தையும் கட்டி ஒரு ஆலயம் உண்டு பண்ணினார். ஏனென்றால் இந்த திராட்சை செடி வளர்ந்து நல்ல கனிகளை தரும், நல்ல பழங்களை தரும். அந்த பழங்களை நான் இந்த ஆலையில போட்டு இவற்றை நாம் திராட்சை ரசம் எடுப்பேன் என்று சொல்லி அதற்காக ஒரு கோபுரத்தையும் கட்டி ஆலயம் உண்டு பண்ணி நல்ல பழங்களை தரும் என்று காத்திருந்தார். இவையெல்லாம் செய்தது மட்டுமல்ல, நல்ல பழங்களுக்காக காத்தும் இருந்தார். ஆனால் நடந்தது என்ன என்றால், அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் நம் ஒவ்வொருவரையும் உயர்குல திராட்சை செடிகளாக அவருடைய தோட்டத்திலே நம்மை நாட்டி இருக்கிறார். நம் நாம் ஒவ்வொருவரையும் தேவன் அவருடைய தோட்டத்திலே நாட்டுகிறதற்கு காரணங்கள் இருக்கிறது. அதற்கு தேவனுக்கு சித்தம் இருக்கிறது. தேவனிட அதற்கு நோக்கங்கள் இருக்கிறது. நாம் தேவனுக்கு நல்ல பழங்களை, நல்ல கனிகளை தர வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அதற்காகத்தான் நம்மை பாவ சேற்றிலிருந்து வெளியே எடுத்தார். நம்மை நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவருக்கு பிரியமானவர்களாக நம்மை மாற்றினார். மட்டுமல்ல, நம்முடைய பா நல்ல கனிகளை நாம் கொடுக்கும்படியாக தேவன் காத்திருந்தார், காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறோமா, அல்லது கசப்பான பழங்களை இந்த ஆலை கொடுத்து, இந்த திராட்சை செடி கொடுத்தது போல நாமும் கசப்பான காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோமா என்று நம்மை நாமே அலசி பார்த்து தேவன் நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கங்களை நாம் நிறைவேற்றும்படியாக, அவருக்கு பிரியமாய் வாழும்படியாக, ஆவியின் கனியுள்ள ஒரு ஜீவியம் செய்யும்படியாக, தேவனையும் நேசிக்கும்படியாக, மற்றவர்களிடத்தில் அன்பு கூறும்படியாக தேவன் நமக்கு கிருபை தந்து வழி நடத்த வே- வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. நம்மை நாமே அலசி பார்த்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களிடத்திலே நல்ல கனிகளை, ஆவிக்குரிய கனிகளை எதிர்பார்க்கிறீர் என்பதை திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, தேவனிடத்தில் அன்பு செலுத்த, மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless.